அனைவருக்கும் வணக்கம். varahi amman poojai தகவல் பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். varahi அன்னையை வந்து பூஜை செய்பவர்கள் நிறைய பேர் பார்த்தீங்க இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் ஒரு சில குழப்பங்களுடன் இருக்கிறாங்க. varahi அன்னையை பூஜை செய்தால் உடனே நமக்கு பார்த்தீங்க வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைச்சிடுமா, கடன் எல்லாம் தீர்ந்துடுமா, பிரச்சனைகள் தீர்ந்துடுமா, வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைச்சிடுமா, நம்மளுடைய வாழ்க்கை மாறிடுமா அப்படிங்கிற தகவலை பற்றி தான் நம்ம பார்க்க போயிடும். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, varahi amman வந்து வழிபாடு செஞ்சால் எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும், ஆனால் எந்த ஒரு சோதனையும் வரக்கூடாது, எந்த ஒரு கஷ்டம் வரக்கூடாது அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கிடையாது. எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் நமக்கு சோதனைகளும் வரத்தான் செய்யும், அதற்கான தடங்களும் நமக்கு வரும். நிறைய பேரால் பூஜை கூட சரியாக பண்ண முடியாது, ஏதாவது ஒரு வகையில் தடங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். அது இயற்கை தான். நம்ம வந்து அதை நினச்சி கவலைப்படணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நமக்கு வந்து பூஜை ஒரு பஞ்சமி நான் பூஜை பண்ணுறேன், varahi அன்னை வழிபாடு செய்கிறேன், நான் ஓஹோன்னு வாழணும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம ஒரு பூஜை செய்கிறோம் அப்படின்னா அந்த பூஜைக்கு அப்புறம் அடுத்தடுத்து நம்ம பூஜை செய்ய செய்ய தான் நம்மளுடைய பிரச்சனைகள் முதல்ல வந்து குறையும். அதற்கப்புறம் தான் நமக்கு வந்து முன்னேற்றங்கள் கிடைக்கும். பூஜை பண்ண உடனே நான் வந்து வசதியான வாழ்க்கை வாழணும், பூஜை பண்ண உடனே எனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடணும், எனக்கு இருக்கிற எல்லா எதிரிகளும் ஒழிந்துடணும், உலகமே என்னுடைய கைக்குள்ளே அடங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நிறைய பேர் வந்து அப்படி தான் நினச்சிட்ருக்குறீங்க. ஏன்னா varahi அன்னையோட சக்தி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் சொல்ல முடியாத அளவுக்கு அதீத சக்தி கொண்டவர்கள் தான் varahi அன்னை. அவர்கள் அதீத சக்தி உள்ளவர்கள் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய வேண்டுதல் எல்லாம் உடனே உடனே நடக்கணும், பிரச்சனை எல்லாம் உடனே உடனே தீரணும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நமக்குன்னு ஒன்று இருக்குது, நமக்குன்னு ஒரு நேரம் காலம் எல்லாமே இருக்குது. நம்ம வந்து தெரிந்து தெரியாமல் ஏகப்பட்ட பாவங்கள் பண்ணியிருக்கலாம், முன் ஜென்மத்தில் கர்ம வினைகள் நிறையா இருக்கலாம். முதல்ல அதுதான் நமக்கு முதல்ல சரியாகும். நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாம் சரியாகிட்டு அந்த பாவங்கள்லாம் சரியாகிறம்போது தான் நமக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பூஜையை பண்ணும்போது நமக்கு நிறைய தடைகள் வரும். ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினைப்போம், போக முடியாது. வீட்டிலே வந்து வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஒரு மகாலட்சுமி பூஜையோ இல்லை varahi அன்னை பூஜையோ இல்லைன்னா நல்லா ஒரு பிரம்மாண்டமாக ஒரு பூஜை பண்ணணும்னு நினைக்கும் போது தேவையில்லாமல் ஒரு பிரச்சனைகள் வந்து நம்ம வந்து அந்த பூஜைக்குள்ளே வந்து இன்வால்வ் ஆக முடியாமல் ஏதாவது ஒரு டென்ஷன் நமக்கு வர்ற மாதிரி இருக்கலாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம செய்த கர்மாவினை தான் காரணம். நம்மளை வந்து ஒரு பூஜைக்குள்ளே வந்து சரியாக வந்து இருக்க விடாது, இல்லைன்னா தீய சக்தியினோட தாக்கம் வந்து நம்மளை வந்து பண்ண விடாது. ஒரு எதிர்மறையான எண்ணங்களோ இல்லைன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாத தீய சக்தி கெட்ட அதிர்வலைகள்லாம் அதெல்லாம் நம்மளை வந்து பண்ண விடாது. நல்ல ஒரு அதிர்வ அதிர்வலைகளை நம்ம வீட்டுக்குள்ளே வர விடாது. அதற்கப்புறம் இந்த செய்வினை ஏவல் பிரச்சனை உள்ளவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா சரி பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி பிரச்சனை இருப்பவர்கள் எல்லாம் varahi அன்னையை வழிபாடு செய்யும்போது உடனே நமக்கு சேஞ்சஸ் கிடைக்குமானா இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மாற்றங்கள் தெரியும். ஒரே நாளில் நமக்கு எந்த மாற்றங்களும் தெரியாது. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாள் அல்லது மூன்று மாதம் ஆறு மாதம் கூட ஆகும். உங்களுக்கு அந்த நேரம் நேரம் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிங்க இருக்கும் இருக் இருக்கிறப்போ நமக்கு இன்னமும் அதுதான் நாள் பிடிக்கும். ஒரு வருடங்கள் கூட ஆகும், ரொம்ப நாட்கள் ஆகும் நமக்கு தலையெழுத்து மாறணும் அப்படின்னு. அதற்காக பார்த்தீங்கன்னா கடவுள் நமக்கு நமக்கு வந்து துணை இல்லை அப்படிங்கிறது மட்டும் நம்ம எந்த காலமும் நினைக்கக்கூடாது. கடவுள் நிச்சயமாக துணையாக தான் இருப்பாங்க. எல்லாமே வந்து சீக்கிரமாகவே வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையுடன் மட்டும் இருங்க. எவ்வளோ தடங்கள் வந்தாலும் உங்களுடைய பூஜைகளை வந்து நீங்கள் கைவிடாதீங்க. நம்பிக்கையுடன் இருங்க. உங்களுடைய குலதெய்வத்தை வந்து மனதார நம்பணும். நீங்கள் வந்து இஷ்ட தெய்வம், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ, இப்போ நான் varahi அம்மனை பற்றி பேசிகிட்டு இருக்கனால varahi அம்மனை நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். மற்ற தெய்வங்கள் முருகன் வழிபாடோ அல்லது சிவபெருமான் வழிபாடோ பெருமாள் வழிபாடோ நீங்கள் ரொம்ப தீவிரமாக பண்ணுறீங்க அப்படின்னா இவ்வளோ பிரச்சனைகள் வருது, நான் முருகனை வழிபாடு செய்கிறேன் எனக்கு ஓராயிரம் பிரச்சனை வருது, பெருமாளை வழி வழிபாடு செய்கிறேன் ரொம்ப பிரச்சனைகளாக இருக்குது, எனக்கு எந்த பூஜையும் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ண முடியல அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா அதை வந்து விட்டுறாதீங்க. தடங்கள் ஆயிரம் தடங்கள் வந்தாலும் அதை மீறி நீங்கள் வந்து அவங்கள மனசில் நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த பிரச்சனைகள் அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாமே நம்மளை விட்டு விலகும், சரியாயிடும், ஒரு நாள் சரியாகும். அந்த நம்பிக்கையுடன் இருங்க. எப்போதுமே ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை நினச்சி நினச்சி கவலைப்படுறதை விட அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கான வழிகளை தேட ஆரம்பிக்கணும். கடவுளை வழிபாடு செஞ்சாலும் நமக்கு சோதனைகள் வரத்தான் செய்யும். கடவுளை வழிபாடு செய்யாட்டாலும் நமக்கு சோதனைகள் வரத்தான் செய்யும். அந்த சோதனையெல்லாம் நம்ம தான் சாதனையாக மாற்றிக்கொள்ளணும். அதனால் வந்து நம்ம வந்து வராகினை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே உடனே மாறும் அப்படிங்கிறதும் நீங்கள் எதிர்பார்க்க நிச்சயமாக நீங்கள் நினைத்தது போல் உங்கள் வாழ்க்கை மாறும். ஆனால் அதற்கு கொஞ்சம் கால அவகாசம் எடுக்கத்தான் செய்யும். நமக்கு வந்து நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகும். அதே இது நேரம் சரியில்லை அப்படின்னா எந்த பிரச்சனை வரும், எங்கிட்டிருந்து வரும், எந்த பக்கம் இருந்து வரும்னே நம்மளால் சொல்ல முடியாதுங்க. அது உண்மைதான். நமக்கு வந்து நேரம் காலம், நம்மளுடைய நேரம் ராசி இதெல்லாம் எந்த நேரத்தில் நமக்கு எப்படி போய்கிட்டு இருக்கோ, நம்ம பிறந்த நேரம் நமக்கு எப்படி இருக்கோ அதுபடி தான் நமக்கு எல்லாமே நடக்கும். முதல்ல கடவுளுடைய வழிபாடுங்கிறது வந்து ஒரு சப்போர்ட் மாதிரி தான் நமக்கு. எத்தனை பிரச்சனை இருந்தாலும் வந்தாலும் நீ என்னை வந்து பிடிச்சிக்கோ, என்னை வந்து தாங்கிக்கோ அப்படிங்கிறதுக்கு மாதிரி தான் நம்ம வந்து கடவுளுடைய வழிபாடு செய்கிறோம். கடவுளுடைய கடவுள் வழிபாடு நம்ம செய்கிறனால நம்மளுடைய பிரச்சனை எல்லாமே சரியாகும். ஆனால் நேரம் காலம் வரும்போது தான் சரியாகும், நிச்சயமாக. ஆனால் சரியாகும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து அந்த தெய்வம் வந்து அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுக்குறத உங்களால் நிச்சயமாக நூறு சதவீதம் வந்து உணர முடியும். கடவுளை நேசிங்க, கடவுளை வந்து உணருங்க, கடவுளை எப்போதுமே நம்புங்க, கைவிடவே மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு தாங்குகிற தைரியத்தை அவங்க நிச்சயமாக கொடுப்பாங்க. அந்த தைரியத்திற்காக, அந்த நம்பிக்கைக்காக, அந்த ஒரு கவசத்திற்காக, நம்மளை பாதுகாப்பாக செய்வதற்காக, நம்மளை பாதுகாப்பாக இருப்பதற்காக தான் நம்ம வந்து கடவுளுடைய நாடி நம்ம வழிபாடு செய்கிறோம். அந்த கடவுள் நீங்கள் நம்பினவர்கள் எப்போதுமே உங்களை கைவிட மாட்டாங்க. அதே போல் உங்களுடைய தெய்வம் வந்து எப்போதுமே உங்களை கைவிட மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாங்கி தாங்கி உங்களை வந்து சரி பண்ணி கொண்டு மீண்டு கொண்டு நிச்சயமாக வருவாங்க. அதற்கு வந்து க கொஞ்சம் ஒரு சில காலங்கள் ஆகலாம், கொஞ்சம் நாட்கள் ஆகலாம். நம்பிக்கையுடன் மட்டும் நீங்கள் எப்போதுமே இருங்க. நம்ம வந்து ஒரு பூஜை செய்கிறோம், இந்த பூஜை செய்கிறோம் எனக்கு உடனே சரியாகும் மட்டும் நம்ம எப்போதுமே நினைக்கக்கூடாதுங்க. எல்லாம் ஒரு கொஞ்சம் நாள் ஆகும், சரியாகும். ஒரு பூஜை நான் அதனால தான் பல முறை சொன்னேன், ஒரே ஒரே தடவை நீங்கள் பஞ்சமி பூஜை செஞ்சுட்டு அந்த சரியாக போய்டுன்னு நினைக்காதீங்க. குறைஞ்சது ஒரு ஐந்து பஞ்சமியாவது பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதுக்கு மீறி சரியாகலை அப்படின்னா ஒரு ஒன்பது பஞ்சமி பண்ணி பாருங்கள். அதுக்கு மீறி சரியாகலைன்னா உங்களுக்கு நம்பிக்கையுடன் இருங்க, நிச்சயமாக சரியாகும். நீங்கள் என்றைக்கு சரியாகும் அப்படிங்கிறத நம்புறீங்களோ அன்னைக்கு சரியாக ஆரம்பிக்கும். எப்போ உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ இருந்தே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. எப்போ நமக்கு கெட்ட நேரமாக இருக்குது, நம்ம எப்போ தான் நல்லா வாழ போகிறோமோ, நமக்கு உள்ள வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது, நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்களுக்கு அதே போல் தான் நெகட்டிவாகவே நடக்கிற மாதிரியே தோணும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா வாழ்கிறீங்க, உங்களுடைய பசங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க நல்லா வாழ்கிறாங்க, உங்களுக்கு கிடைத்த வாழ்க்கை மாதிரி யாருக்கு இல்லை, என்னுடைய வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களுடைய வாழ்க்கை ஜம்முன்னு நிம்மதியாக அமைதியாக பொருளாதார முன்னேற்றமாக நிச்சயமாக இருக்கும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா மற்றவர்களை பார்த்து நம் பொறாமைப்படக்கூடாது. மற்றவர்கள் இப்படி நல்லா வாழ்கிறாங்களே நமக்கு மட்டும் எதற்கு அப்படி இந்த வாழ்க்கை அப்படிங்கிறத எதிர்பார்க்க சொல்லாதீங்க. அப்படி மனசில் வந்து நினைக்கக்கூடாது. அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுடைய மனசில் போய் பார்த்தா தான் தெரியும் அவங்க எவ்வளோ வேதனையோட வலிகளோட வாழ்கிறாங்க அப்படின்ட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியே பார்க்குறதுக்கு பந்தாவாக இருக்கும், சூப்பராக வாழ்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுடைய உள்ளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்தளவுக்கு வேதனைப்பட்டு தான் இருப்பாங்க. ஆனால் வெளியே பார்க்கும்போது தான் தெரியுங்க, நிறைய பேர் வந்து சூப்பராக வாழ்கிற மாதிரி தெரியும். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அதனால் நம்ம மந் நம்ம வந்து மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படணும், மற்றவர்களை பார்த்து ஏக்கப்படணும், மற்றவர்களை பார்த்து ஏங்கணும் அப்படிங்கிறது எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கிற வாழ்க்கையை வந்து சரியாக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் வந்து தினமும் காலையிலேருந்து சாயங்காலம் வரையும், அதாவது நமக்கு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் அதை யோசித்து பாருங்கள். இன்றைக்கி என்ன நடந்துச்சு, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், அது என்ன தப்பு, அது எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறது பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் தூங்குறதுக்குள்ளே உங்கள் பசங்களே ஏதோ ஒரு கோபத்தில் அடிச்சிட்டிங்க அப்படின்னு, அது எதற்காக நம்ம அடித்தோம், இனிமேல் அந்த ப அந்த தப்பை வந்து பசங்களை பண்ண விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எப்போ யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்போதிருந்தே உங்களுடைய வாழ்க்கை வந்து மாற்றம் நிச்சயமாக இருக்கும். எப்போதுமே நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒருத்தவங்களை பார்த்து நீங்கள் எதையுமே கற்றுக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கை என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் வாழுங்க. அந்த வாழ்க்கை உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். எல்லாமே சரியாக போயிடும். பூஜை என்றைக்குமே வந்து வீணாகாது. விளக்கேற்றின வீடு வீணாகாது அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதனால் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பூஜையுமே என்றைக்குமே வீணாகாது. அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். கடவுள் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டாங்க. எல்லா பிரச்சனையும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையுடன் இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவலை தெரிந்துக்கொள்ளணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.